ஓகே, இப்போ நாங்கள் முரசு மோட்டை பகுதியில் போய் கொண்டிருக்கிறோம். முரசு மோட்டை ஊரியான் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பக்கத்தில் கல்வி நிலையம் ஒன்று இருக்குது. இங்கே நான் படிப்பிக்கிறேன். இந்த கல்வி நிலையம் அரைவாசிக்கு நீர் இருக்குது. இது பெஞ்செல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. எந்த இடத்துல பள்ளம் முட்டி இருக்குன்னு தெரியல, பார்த்து தான் போகணும். இழுக்குது பைக். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆனையிறவில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனையிறவு நிலவரத்தை இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு பாருங்கள், இது ஒரு பஸ் ஸ்டாண்ட். நேற்றைய தினம் இந்த இடத்துல தண்ணி ரோடுக்கே வந்துட்டது. ஸோ இன்றைக்கு தண்ணி குறைஞ்சிருக்குது என்பதை தான் நாங்கள் இதை எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். இதுதான் நிலவரம். கிட்டத்தட்ட ரோடு மட்டத்துக்கு தண்ணி நிற்கிது தான் ஆனையிறவுண்ட தற்போதைய நிலவரம் இப்படி தான் இருக்குது. இப்படிதான் இருக்குது ஆனையிறவுண்ட தற்போதைய நிலவரம். இதில் ஒரு பால வேலை நடக்குது. இந்த பாலம் தகரம் கழட்டி கொண்டு போயிடுச்சு. இதில் பெரிய விளம்பர பலகை எல்லாம் கிழிஞ்சிட்டு போயிட்டு. இனி நாங்கள் uruthirapuram போய் பார்க்க போகிறோம். உருத்திரபுரத்தில் வெள்ள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். uruthirapuram பாதை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால் பக்கத்தில் ஒரு தேக்க மரம் உண்டு சாஞ்சி கிடக்கு குறுக்கா. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மரமும் சரிஞ்சு கிடக்கு. வாழை மரம். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மரக்கிளை ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்கு. இதில் ஒரு தென்னை தான் விழுந்திருக்கு நினைக்கிறேன். தென்னை முறிஞ்சு விழுந்திருக்கு. எல்லாம் கரண்ட் போஸ்ட் ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருக்குது. இதில் கரண்ட் போகுதான்னு தெரியல, ஆபத்தான நிலைமையில தொங்கி கொண்டிருக்குது. தென்னை தான் முறிஞ்சு விழுந்திருக்குது. இதில் அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இங்காலையும் ஒரு தேக்க மரம். வாய்க்காலோட அண்டி இருக்க நிறைய மரங்கள் சாய்ந்து கிடக்கிறத பார்க்க முடியாது. இந்த இதுலேயும் ஒரு மரம் இருந்து uruthirapuramத்தின் அழகே இதுதான். இந்த ரோட்டில் போகும்போது இரும்பு புறமும் அந்த மரங்கள் தான் அழகாக இருக்குது. வாய்க்காலோட இருக்க மரம், அதில் நிறைய மரங்கள் சாஞ்சிக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். kilinochchi Hindu கல்லூரிக்கு முன்னுக்கு இங்கே பாருங்க, இதில் ஒரு மரம். இது வந்து இந்த டெலிஃபோன் வயரெல்லாம் வந்து கிடக்கு. இதில் ஒரு கிளை ஒன்று முறிஞ்சு கிடக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மகாதேவா சுவாமிகள் சிறுவர் இல்லம் இருக்கிற இடம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒன்று முறிஞ்சிருக்கு. தொடர்ந்து uruthirapuram ரோட்டில் போகுமா இருந்தால் இதில் நல்லா சாய்ந்து இன்னும் இல்லாமல் சாய்ஞ்ச நிலையில் காணப்படுது. முன்னுக்குள்ள மரத்தோட முட்டு கொடுத்து நிற்குது. இந்த வாய்க்கால் வழியால் வச்சப்பட்டிருக்கிற பெரும்பான்மையான மரங்கள் ஆபத்தான கட்டத்தில் தான் இருக்குது. பாருங்க, இதுலேயே ஒரு பெரிய நர்த்த மரம் இருக்குது. பெரிய மரக்கிளை ஒன்று முறிஞ்சு விழுந்துட்டு இருக்குது. இந்த இதுலேயே ஒரு கிளை முறிஞ்சிருக்குது. அது ஒரு மரம். எல்லாம் நல்ல பெருமதியான மரங்கள் தான் இருக்கு. இங்கே பாருங்க, நல்ல பெரிய மரம் உண்டு, வேரோட போயிடுச்சு.
வாய்க்கால் நீர் அப்படியே ஊடுருவி அங்கால வீடு வழியால் போயிருக்கு. மரம் கிளை முறிஞ்சு விழுந்துருக்கு. அப்படியே தொடர்ந்து போய் பார்த்தோம்னா uruthirapuramத்தில் மிக முக்கியமான பாலம், நல்லா உயரமாக கட்டியிருக்கிறாங்க அந்த பாலம். கீழே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் நிரம்பி அங்கால வயலுக்கெல்லாம் தண்ணி போயிருக்கு. பாரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருக்காங்க. இதில் ஒரு பெரிய மரம் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரோட்டில் விழுந்திருக்குது, எல்லாம் வெட்டி கிளியர் பண்ணிட்டாங்க. dikwha கோர தாண்டவம் uruthirapuram பக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கு போல கிடக்கு. ஆஹா, ஓரளவு இன்றைக்கு போகக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. நேற்று இருந்தால் அதில் கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன். uruthirapuram பக்கம் மாவீரர் கட்டப்பட்ட ஒன்றும் கொடியே இருக்கல. பொதுச்சந்தை இருக்கிற பக்கம்.
அங்கால வெள்ளமா? என்ன ஆக்கள்லாம் இங்கே ஸ்கூலில் தங்கி இருக்கிறாங்களா?
இல்லை, எங்க நாங்களும் உள்ளதுக்காண்டு இருக்கிறோம். அந்த இதுக்கு இப்படி இதால தள்ளி இறங்கி போகணும்.
அப்படியா? மற்றது வேறு ஏதாச்சும் பெரிய ஆபத்துக்கள், சேதங்கள் அப்படி ஒன்றும் இல்லை.
ஏதும் இல்லை. இல்லை.
ஆ, சரி சரி சரி. தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் சீராக தண்ணி போகணும்னா வாய்க்கால் கட்டி அங்கால பக்கம் வெள்ளம் பிரச்சனை இல்லையா? அங்கால பக்கம்
இங்காலையும் வெள்ளம் தான்.
வெள்ளம் தான். நீங்கள் வெள்ளத்தில் மாட்டேன் இல்லையா?
வெள்ளம் ரோட்டால ஓடி வருது, நாங்கள் வீட்டில்
வீட்டில் தான் இருக்கிறீங்க, ஓடி வருது, வீட்டில் இருக்கிறீங்களா? இங்கால அங்கால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு.
இங்க அடிச்சாதான் பாவம்.
சரி, ஒருக்கா போய் பார்த்துட்டு வா. அம்மாவே சொல்லியிருக்கிறா அங்கால சனந்தான் பாவம் என்று. சரி, ஒருக்கா போய் பார்ப்போம். இதுவும் இங்கால போடப்பட்டிருக்க பாலம் நல்லா உயர்த்தி உயர்த்தி போட்டிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல வேலை உண்டு. பாருங்க எப்படி உயர்ந்திருக்குது. ஓ, வீட்டுக்குள்ளேயெல்லாம் மூழ்கி தண்ணி. ஓகே, தொடர்ந்து போய் பார்க்கலாம். அங்கால எல்லா இடமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க போர்டுக்கு கீழே பயங்கரமாக தண்ணி. இதில் ஒரு அம்மா நடந்து போய் கொண்டிருக்கிறா. இதுக்குள்ளே இருக்கிற வீடுகள்லாம் நல்லா கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. uruthirapuram பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. ஆனால் உங்களை பக்கம் எந்த அளவில் அனர்த்த முகாமைத்துவம் செயற்பட்டிருக்குன்னு தெரியல. அந்த பாலம் பாருங்கள், உயரமாக கட்டியிருக்க பாலங்கள்.
எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. உள்ள தண்ணி போயிடுச்சாம்மா? உள்ள தண்ணி போயிடுச்சா? ஒரு பயங்கரமாக தண்ணி போயிருக்கு. இந்த பக்கம் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் சிவன் கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய அளவில் பாதிப்புன்னு சொல்ல முடியாது. இங்கான வெள்ள uruthirapuram கலிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்து விளையாண்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் மீன் பிடிக்கிறாங்களா? அடுத்தபடியே தொடர்ந்து அங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால இதெல்லாம் வயல்காணி ஃபுல்லாக தண்ணி நினைஞ்சு நம்பிட்டது. அடுத்து இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புட்டி இந்த இடம், அதால் இந்த இடத்துல வயல் கொஞ்சம் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
கடந்த 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் dikwhaவின் கோர தாண்டவம் kilinochchi மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியிருக்குது. வரலாறு காணாத இந்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக என்றுமில்லாதவாறு இரணைமடு குளம் நீர்மட்டம் எல்லை மீறி பாய்ந்ததனால் நிறைய குடியிருப்புகள் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயிர் நிலங்கள் எல்லாமே மூழ்கி பல்வேறு சேதங்களுக்கு உள்ளாகிருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் uruthirapuram பகுதியில் வெள்ள நிலவரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி காணொலியாக காட்சிப்படுத்த வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ள நிலவரம் ஓரளவு சாதாரண நிலைமையில் இருக்குன்னு சொல்லலாம். உருத்திரபுரத்தின் தற்போதைய நிலவரத்தை இந்த காணொலி மூலமாக அறியக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை.